வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச கருப்புளுந்து கருவேப்பிலை வச்சு துவையல் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி துவையல் செய்யும் போதுங்க சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சூடான சாதத்து கூட இந்த துவையல் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒன்று ரெண்டு வாய் எக்ஸ்ட்ரா திங்கணும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உளுந்து மணம் கருவேப்பிலை மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு சட்னி மாதிரியும் கூட அரைச்சி இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த துவையல் செய்யறதுக்குங்க கருப்பு முழு உளுந்து வந்து நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேங்க. இது வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். உங்களுக்கு கருப்பு முழு உளுந்து கிடைக்கலன்னா கருப்பு அரை உளுந்து எடுத்துக்கலாங்க. இல்லாட்டினா வெள்ளை உளுந்துலையும் கூட இந்த துவையல் செய்துக்கலாம். நீங்கள் வறுபடும் போதே நல்லா மணம் வருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கிட்டா உங்களுக்கு அந்த உளுந்து வறுபட்ட மணம் வரும்போதே உங்களுக்கு இந்த கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுருக்குங்கிற தன்மை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கருப்பு உளுந்து தோல்லைங்க அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறனால தான் முழு கருப்பு உளுந்தை போட்டு நம்ம இந்த துவையல் செய்கிறோங்க. வெள்ளை உளுந்துல வந்து உங்களுக்கு அந்த தோல் நீக்கி இருக்கும். இருந்தாலும் வெள்ளை உளுந்து சத்து தாங்க, இதில் கொஞ்சம் கூடுதல் சத்து இருக்கு. கருப்புளுந்து கருவேப்பிலையினுடைய பயன்கள்னு பார்த்தோன்னாங்க இதில் அதிகப்படியான இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் சத்து இந்த மாதிரி நிறைய விட்டமின்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. உடல் எலும்பு பலம் பெறறதுக்காகட்டும், கண் பார்வை தெளிச்சத்துக்காகட்டும், கருமையான கூந்தல் வளர்ச்சிக்கு இந்த உளுந்து கருவேப்பிலை துவையல் பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் பயன்கள் சொல்லிட்டே போகலாம், நிறையா அந்த அளவுக்கு பயன்கள் நிறைஞ்சது. இப்போ கருப்பு உளுந்து நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துட்டுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ மற்ற பொருள் வதக்குறக்குங்க கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. ஆறு ஏழு பூண்டு பல், காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகாய். வரமிளகாய் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி ஈரம் போக ஒரு காட்டன் துணியில தொடச்சி வச்சிருக்கேங்க. கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா முருகலாக வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே சிறிதளவு புளி, பூண்டு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கணும். இது கூடவே ரெண்டு சில் தேங்காய். தேங்காவை வதக்க வேண்டியது இல்லைங்க, லைட்டாக ஒரு ரெண்டு கலர் கிளறி விட்டால் போதும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு கருவேப்பிலை. இப்போ வறுத்த உளுந்தை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து சேர்த்துட்டு ட்ரை மிக்சி ஜாரில் தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. இது கூடவே வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய், புளி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது துவையலாக செய்கிறனால தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சட்னியாட்ட பயன்படுத்துறதுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ துவையல் அரைச்சாச்சு. இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த கருப்புளுந்து கருவேப்பிலை துவையலுங்க சூடான சாத்து கூட இந்த துவையல் சேர்த்து இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான கருப்புளுந்து karivepilai thuvaiyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.